சொன்னா உலகத்துக்குன்றதை அவர் செய்துக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு செய்யற மாதிரி இருந்தா இதெல்லாம் வந்து இது எதுவுமே நடந்திருக்காது. அவரும் இவ்வளவு தூரம் வெளியில வந்திருக்க முடியாது. அவருக்குன்னு எதையுமே வச்சுக்கிறது, அவர் சம்பளம் வாங்கியே வச்சுக்கிறது இல்லை. அப்புறம் இதெல்லாம் அவர் சம்பளம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து எங்க ஆசிரமத்துக்கு என்ன ஆகும்னா இதை வச்சுக்க அதை வச்சுக்க இதை பண்ண அதை பண்ண கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. இப்போ வந்து அவர் போய் எங்க என்ன பண்ண போறாரு, உலகத்துக்காகவே செய்து பழக்கப்பட்டுட்டாரு. அவரோட குறிக்கோள் என்னன்னா, என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் வாங்கப்பான்றாரு. அதுதான் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்களும் தேடின்னு தான் இருக்கிறோம். யாராவது கிடைச்சா வச்சு விட்டுருவோம், உலகத்துக்காக செய்வாங்க.
வாழ்த்து விட்டுருவீங்க.
என்ன மாதிரி யாராவது ஐயா மாதிரி யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இந்த ஆசிரமத்துக்கு வருவாங்க, கண்டிப்பா செய்வாங்க. அப்படி உலகத்துக்காக செய்யறவங்க.
இப்போ திருக்குறளில் நீங்கள் நிறைய உதாரணம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ
அதனால திருக்குறளில் வர இது என்னன்னா,
ஆ
ஐம்புலனை அடக்காதவனோட வாழ்க்கை என்ன ஆகும்னா இந்திரன் மாதிரி கெட்டு போகும் அப்படின்றாங்க.
ம் ஆமா ஆமா
இந்திரன் வந்து தேவர்களுடைய தலைவன், அவனுக்கே அந்த எண்ணம் வந்தது.
ஆமா. அவங்க அவங்க பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி வந்ததுன்னு சொன்னா இல்லையா?
ம்
இந்திரன் இதுக்கு முன்னாடி என்ன பிறவியில இருந்தான், அது ஏன் அந்த பிறவி அவனுக்கு கிடைச்சது அப்படின்றதெல்லாம் வந்து அந்த வரலாற்றை படிச்சாதான் தெரியும்.
ம் ம் ம்
இந்திரன் அது வந்து பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த நிலைகள் அமையும்.
ம் ம்
வாழ்க்கையில ஒண்ணுமே படிக்காதவங்க பெரிய அளவுல ஒரு பதவியில இருக்காங்க.
ம் ம்
என்னன்னா அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அமைஞ்சு முற்பிறவியில கிடைச்ச பாவ புண்ணியங்கள் தான் அதுக்கான அடிப்படை.
ம்
இந்த பிறவிலேயே அவர் அங்க போய் உட்காந்துட முடியாது. அப்படி நிலையில தான் அந்த இந்திரன் போய் உட்கார்றாரு. அந்த கெட்டவனா இருந்தாலும் அவருக்கு அந்த பதவி வந்து அந்த நிலையில கிடைச்சது.
ம் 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 அப்போ நம்ம எங்கே இருந்தாலும் அந்த ஐம்பொறிகளும் நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
ஆமா
எந்த இடத்துல இருக்கிறோமோ, நீங்கள் தேவரோட தலைவனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தாலும் சரி, உங்களோட ஐம்பொருளும் நம்ம நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா. அது எப்படி எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காதே, இல்லையே.
ம் இல்லை, அப்படி தானே சொல்கிறாரு அவரு.
எப்படி சொல்றாரு?
அது ஐம்பொறியா அதனோட போக்கில் விட்டதுனால அவன் அழிஞ்சான்.
ஆமா
அப்போ நமக்கெல்லாம் ஒரு உதாரணம் சொல்கிறாரு, அப்போ அந்த மாதிரி கெட்டு போகாத, இது எல்லாத்தையும் ஆமை மாதிரி உன்னோட கட்டுப்பாட்டில் நீ வச்சுக்கணும், ஒரு ஆமை இருக்கா மாதிரி அப்படின்றாரு.
வச்சுக்கணும். ஆமா ஆமா.
இப்போ நம்ம இது எப்படி நம்ம அதை அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது?
ஐ
ஒரு சாதாரண மனுஷனா இப்போ கேட்டாங்கன்னா அவங்க நம்ம எப்படி அவங்கள வழி நடத்தி எடுத்துன்னு வருது?
ஆமா, அதுக்கு தான் இந்த பாதைக்கு வரணும். ஐம்பொறிகளை வந்து அடக்கணும்னு சொன்னா அந்த பாதையில அதுக்கான பாதைகள்லாம் வகுத்து வச்சிருக்குது.
ம்
அந்த பாதைக்கு வரணும், ஆன்மீக பாதையில வரணும்.
ம் ம் வரணும்.
ஒவ்வொரு புலன்களோட இயக்கங்கள் என்ன, அதோட தன்மைகள் என்னன்றதெல்லாம் வந்து ஐயா சொல்றாரு.
ம்
அது அந்த விளக்கங்களெல்லாம் கேட்டு அதன் பிரகாரம் நடந்துதான் ஒவ்வொரு பொறியெல்லாம் நம்ம அடக்கி ஐம்பொறிகளை கட்டுப்படுத்தணும்.
அடைக்கணும். ம் பயிற்சி எடுக்கணும்.
அதுக்கான பயிற்சிகளும் பாடங்களும் இங்க உபதேசங்களா கொடுக்கப்படுது.
ம் ம் அடக்க முடியும்.
அதை வச்சுதான் ஐம்புலன்களை நம்ம கட்டுப்படுத்திக்க முடியுமே தவிர சாதாரண உலக வாழ்க்கையில இருக்க எல்லாரும் கட்டுப்படுத்திட முடியாது. ஐம்பொறிகளை கட்டுப்படுத்தணும்னா அந்த பாதையை தவிர வேற வழி கிடையாது.
பாதை வழி இல்லை.
ஒரு வழிமுறையோடு போகணும், வழிமுறையோடு போகணும்.
அதுக்கு குரு உபதேசம். ஆமா, குரு வேணும், போகக்கூடாது, போக முடியாது.
இல்லைன்னா மோட்டத்தனமாக போகக்கூடாது, முடியாது,
ஐம்புலன்களை வந்து நம்ம எதிர்த்து போராட முடியாது.
போராட முடியாது.
அதை அதோட போய் உறவாடி அதை பக்குவப்படுத்திக்கணுமே தவிர அதுகிட்ட போராட முடியாது.
ம் ம்
அதுக்கான உபதேசங்கள் தான் ஐயா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த பாதையில மட்டும்தான் அது சாத்தியம்.
சாத்தியம்.
வேற எங்கேயும் வந்து புலன் அடக்கம்ன்றது வேற எங்கேயும் நம்ம ஆஹ், பார்த்ததில்ல, அப்படி சாத்தியமும் இல்லை.
ம் ம் ம்
ஏன்னா அப்படி புலன் அடங்கிடுச்சுன்னு சொன்னா உலகத்துல எல்லாமே மகான் ஆயிடுவாங்க.
ம் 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 அடங்காது,
ஆஹ் அது மாதிரிலாம் அடங்காது. புலன்கள் அது விஷயத்துக்கு ஓடதான் செய்யும்.
ஓட தான் செய்யும், அது இயல்பு.
ஆமா, அது அறிவை கொண்டு அவன் ஒரு ஏ- அதாவது வந்து மதியை வச்சு சிலதெல்லாம் வந்து சரி பண்ணி போயிட்டு இருக்கிறான் மனிதனா.
ம் ம்
இப்ப எவ்வளவு பேர் மனிதனா பிறந்தானே தவிர மனிதனா வாழறானா இல்லையே, மிருகமா இல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
வாழலாம் இல்லை. ம்
அப்ப என்ன ஆச்சு? அவனோட ஐம்பொறிகளை கட்டுப்படுத்த முடியாம தானே விட்டுட்டு இருக்கிறான்.
ம் ம்
கட்டுப்படுத்த முடிஞ்சவன் தான் மனுஷனா வாழறான், முடியாதவன் மிருகமா தான் இன்னைக்கு மனுஷன் போர்வையில மனிதன் என்ற போர்வையிலே வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதனால எல்லாராலையும் அதை கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தணும்னு சொன்னா இந்த மாதிரி பாதைகள் அவசியம், அதுக்கான குரு அவசியம்.
வரணும்.
அந்த மாதிரி கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க குருவை தேடி வந்து அதுக்கான உபதேசங்களை வாங்கணும். அதுக்கும் மேல அவரோட முற்பிறவி பாவ புண்ணியமும் அதுக்கு உறுதுணையா இருக்கணும்.
ம் ம்
ஆமா, ஏன்னா சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இதெல்லாம் கூட அவங்கள மாத்திடும் மாத்திடும்.
மாற்றம். ம் ம்
அதனால அதுவும் அவங்களுக்கு ஒத்துழைக்கணும். இதெல்லாம் வந்து இது சுருக்கமா சொல்லணும்னா உலகம் மாயை நிறைஞ்சது. மாயை தான் உலகத்துல ரொம்ப அதிகம்.
ம் ம்
அதுல இருந்து நீ விடுபட்டு வந்தாதான் இங்க வர முடியும். இங்கே இருந்து ஐயாவோட உபதேசங்களை வாங்கி அது பிரகாரம் பயணம் பண்ணி இந்த பாதையில முழுமையா தேர்ச்சி அடைஞ்சு நீ போகணும்னு சொன்னா உனக்கு அந்த முற்பிறவி பாவ புண்ணியமா நிர்ணயிக்கணும். இல்லைன்னா இதுல அவ்வளவு சீக்கிரம் கரை தேறி போயிட முடியாது.
அவ்வளோ சீக்கிரம். ம் ம்
இதுல வேற உடல் உபாதைகள் சில இருக்கு, அதையும் கடந்து வரணும்.
ஆமாம்,
சிலர்லாம் வந்து கால சிலர்லாம் வந்து உடல் பிரச்சனைகள் இருக்கு, அவங்கெல்லாம் இதுல வந்து சாதிக்கணும்னு நினைச்சா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம் கஷ்டம்.
ஆனாலும் அவங்களோட வைராக்கியம் இது வந்து பாதையில கொண்டு வந்து விட்டுருக்கு. இந்த பிறவியில அவங்க முடிக்க முடியலன்னா அடுத்த பிறவிலையாவது அதை முடிப்பாங்க.
ம் ம்
அதுக்கான பலனை இந்த பிறவியில இந்த பாடம் கொடுக்கும். அதுக்காக இங்க தேடி வராங்க. அவங்களுக்கும் நம்ம உபதேசம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அப்ப இந்த பிறவியில அவங்க நிச்சயமான்றது சொல்ல முடியலனாலும் அடுத்த பிறவியில நிச்சயன்றதை சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஏன்னா தொட்டுட்டாங்கல்ல, அதனால அது வந்து அவங்களுக்கு அடுத்த பிறவியில உதவும்.
ம் ம் அப்போ உடம்பை கெடுத்துக்காம இருக்கணும் முதல்ல, யாராக இருந்தாலும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, சுவர் இருந்தா தானப்பா சித்திரம் எழுத முடியும்.
சுத்துறோம். ம் ம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க.
அதனால வந்து உடம்ப ஜாகிரதையா பார்த்துக்கணும். அதுதான் திருமூலர் சொல்ற, உடம்பினை நான் முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானும் ஓம்புகின்றேனேன்னு திருமூலர் எதுக்கு சொல்றாரு?
ம் ஆமாம். ம் ம்
உடம்பு ஓம்புறான்றாரு அவரு. அப்போ உடம்பு தான், அதை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அது சரியா இருந்தாதான் அடுத்தடுத்த அந்த பா பாதையில பயணங்கள் தொடர முடியும்.
இப்போ கல்வியை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
ஆமா.
இப்போ கல்வின்றது என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது
ம்
ஏதோ பு- புத்தகத்தை படிப்பு படிக்கிறது, ஒரு வேலைக்கு அதனால ஒரு வேலைக்கு போறது அப்படின்றது படிப்பு இல்லை.
ம் ஆ
படிப்புன்றது ஒருத்தனை ஆண்டவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அதுதான் படிப்பா.
ம் அது எல்லாருக்கும் அதுதான் படிப்புன்னு சொல்ல முடியாது.
ம்
உலகம் உலக வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பிழைப்பு தான் படிப்பு, பிழைக்கிறதுக்காக படிக்கணும்.
ம் ம் ம்
ஆன்மீக பாதையில போறவங்களுக்கு வந்து ஞான படிப்பு, அவங்க ஞானத்துக்காக படிச்சவங்க, ஞானத்தை மட்டுமே நேசிக்கிறவங்க, ஞானத்துக்காக படிச்சவங்க, ஞானத்தையே உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சவங்க.
ம்
அவங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கோ அந்த ஊருக்கோன்னுலாம் இல்லை, அவங்க உலகத்துக்காக செய்தவங்க. அதனால அவங்க படிப்பும் இங்க இந்த படிப்புக்கும் ஒத்து வர ஒத்து வராது, எதிர்மறையான இது.
ஒத்து வர
அது இது தனக்காக, அது உலகத்துக்காக. அவங்க படிச்ச உலகத்துக்காக. உலகத்துக்குன்னு எது செய்தாலும் அவன் மகான்பா. உலகத்துக்காக செய்யறவங்க யாரால செய்ய முடியும்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஐயா, இப்போ இந்த எதிர்க்க அந்த இடம் வாங்கணும், இன்னைக்கு கட்டிட்டு இருக்கிறோம் ஐயா.
ம்
அதுக்கு வந்து எவ்வளோ இப்போ மண்ணு ஓட்டணும், அதுக்கே இப்போ குறைஞ்ச மூணு லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு ஐயா கொடுத்துட்டு இருக்காரு.
ம் மூணு லட்ச ரூபா செய்து வரைக்கும்.
இது எவ்வளோ தேவைகள்லாம் இருக்கு வெளியில, இன்னும் வேற யாருக்கோ எதையோ கூட செய்யலாம் அவர் நினைச்சா. ஆனா இங்கதான் செய்யணும்னா என்ன காரணம்னு சொன்னா உலகத்துக்குன்றதை அவர் செய்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அவருக்குன்னு செய்யற மாதிரி இருந்தா இதெல்லாம் வந்து இது எதுவுமே நடந்திருக்காது, அவரும் இவ்வளவு தூரம் வெளியில வந்திருக்க முடியாது. அவருக்குன்னு எதையுமே வச்சுக்கிறது, அவர் சம்பளம் வாங்கியே வச்சுக்கிறது இல்லை. அப்புறம் இதெல்லாம் அவர் சம்பளம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து எங்க ஆசிரமத்துக்கு என்ன வேணா இதை வச்சுக்க அதை வச்சுக்க இதை பண்ண அதை பண்ண கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. இப்போ வந்து அவர் போய் எங்க என்ன பண்ண போறாரு, உலகத்துக்காகவே செய்து பழக்கப்பட்டுட்டாரு.
ம்
அவரோட குறிக்கோள் என்னன்னா, என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் வாங்கப்பான்றாரு, அதுதான் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்களும் தேடின்னு தான் இருக்கிறோம், யாராவது கிடைச்சா வலிச்சு விட்டுருவோம், உலகத்துக்காக செய்வாங்க.
வாழ்த்து விட்டுருவீங்க. ம்.
என்ன மாதிரி யாராவது ஐயா மாதிரி யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இந்த ஆசிரமத்துக்கு வருவாங்க, கண்டிப்பா செய்வாங்க. அப்படி உலகத்துக்காக செய்யறவங்க மட்டும்தான் இந்த கல்வி.